வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் தொரப்பள்ளி குனில் குடியிருப்பு பகுதியில் ஒற்றை காட்டு யானை இன்று காலை வந்தது. முதுமலை வனச்சரகர் விஜய் மற்றும் வன ஊழியர்கள், வேட்டை தடுப்பு காவலர்கள் இரண்டு கும்கி யானைகள் உதவியுடன் காட்டு யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். அந்த யானை வன ஊழியர்களை திருப்பி விரட்டியதுடன் தொடர்ந்து குடியிருப்பு பகுதியில் முகாமிட்டது. மக்கள் அவசிய தேவைக்கு கூட வெளியே வர முடியாமல் சிரமத்திற்கு ஆளாகினர். வன ஊழியர்கள் தொடர்ந்து ஏழு மணி நேரம் போராடி காட்டு யானையை வனத்திற்குள் விரட்டினர். வன ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் நிம்மதியடைந்தனர். அப்பகுதி மக்கள் கூறுகையில், இரவு நேரத்தில் வரும் காட்டு யானைகள் தற்போது பகல் நேரத்திலே வந்து செல்வதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றனர். வனத்துறையினர் கூறுகையில், ஊருக்குள் நுழையும் காட்டு யானைகளை கும்கி யானைகள் உதவியுடன் கண்காணித்து விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகிறோம். யானைகள் நடமாட்டம் இருக்கும் போது மக்கள் வெளியே வருவதை தவிர்த்து யானைகளை விரட்ட வனத்துறைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றனர். கோவையில் போலீசாருக்கான மருத்துவ முகாம் ஸ்வர்கா ஃபவுண்டேஷன் சார்பாக அவினாசி ரோட்டில் உள்ள போலீஸ் பயிற்சி மைய மைதானத்தில் நடைபெற்றது. முகாமை போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். ஆயுர்வேதம், உட்சுரப்பியல், பிசியோதெரபி, பெண்கள் தொடர்பான மருத்துவம், நுரையீரல் பரிசோதனை, பல் மற்றும் கண் பரிசோதனை என விரிவான மருத்துவ முகாம் நடைபெற்றது. துணை கமிஷனர்கள் சரவணன், சுஹாசினி, சேகர், ஸ்வர்கா ஃபவுண்டேஷன் தாளாளர் தினேஷ்குமார் பாண்டியா, நிர்வாக அறங்காவலர் ஸ்வர்ணலதா, தாளாளர் குரு பிரசாத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்த சைபர் கிரைம்ங்கிறது இன்னைக்கு ஆம், அதாவது சைபர் கிரிமினல்ஸ் எங்கேருந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு வரையறை இல்லாததுனால ஆம், அவர்கள் மறைந்திருந்து பல்வேறு ஐபி அட்ரஸ்ன்ட்டு சொல்கிறோம். அந்த இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷனுக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த அட்ரஸ், அதுவே ஆம், உண்மையான அட்ரஸ் இல்லாமல் ஃபால்ஸான அட்ரஸ் மாற்றி பண்ணக்கூடிய வகையில் நிறைய டெக்னாலஜி இருக்கிறதுனால சைபர் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் விதவிதமான வகையில் சைபர் குற்றவாளிகளும் சைபர் குற்றங்களும் மாறிக்கொண்டு வருகின்றன. இது பற்றிய விழிப்புணர்வை தொடர்ந்து நேரடியாகவும் நம்முடைய காவல் கோவை மாநகருடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் எல்லாத்துலேயும் சமூக வலைதள ஊடகங்களில் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். இருந்தாலும் இன்னும் இந்த விழிப்புணர்வு வராத ஒரு சில பேர், குறிப்பாக ஃபினான்சியல் ஃப்ராட்ஸ்ன்னு வரும்போது நிறைய பேர் ஒரு சில நேரம் ஆசை அதிகமாகப்பட்டோ இல்லை தெரியாமலோ மாட்டிட்டு பணத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. இந்த ஃபெடெக்ஸ் ஸ்கேம் அப்படிங்கக்கூடிய ஸ்கேம் வந்து நிறைய பேர் பணத்தை இழந்திருக்கிறாங்க. அதில் இப்போ நம்முடைய கோவை சைபர் கிரைம் டீம் வந்து வெளி மாநிலத்துக்கு சென்று குற்றவாளிகள் ஒரு சில பேரை கைது செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஃபெடெக்ஸ் ஸ்கேம் வந்து தொடர்ந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்த ஒரு ஸ்கேம், அது கைது செஞ்சு செஞ்சு கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
இது மாதிரி ஒரு பக்கம் கைது நடவடிக்கை இருந்தாலும் இன்னொரு பக்கம் மக்களுடைய விழிப்புணர்வு இன்னும் அதிகமாக தேவைப்படுகின்றது. குறிப்பாக இந்த பணம் சம்பந்தப்பட்ட சைபர் கிரைம்ஸ், அதில் அதாவது டாஸ்கிங் அப்படி ஜாப் டாஸ்கிங் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஒரு ஸ்கேம் சொல்கிறாங்க. அதே போல் இன்னும் இந்த எம்எல்எம் ஸ்கேம்ஸ், அது எத்தனையோ முறை எம்எல்எம் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத ஆர்பிஐயும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க, அது இல்லீகல்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அதில் போய் ஒரு சில பேர் இன்னும் விக்டிமாகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு பக்கம் விழிப்புணர்வு ஏற்படுதுன்னா இன்னொரு பக்கம் நம்ம குற்றவியல் நடவடிக்கைகளும் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் ஒரு பக்கம் விழிப்புணர்வு, ஒரு பக்கம் சட்ட நடவடிக்கைகள் என்று தொடர்ந்து கோவை மாநகர காவல்துறை முக்கியமாக சைபர் கிரைமை தடுக்கிறதுக்கும் வழக்குகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் நடவடிக்கை.
புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பாம் ரவி, வயது முப்பத்து மூன்று. பிரபல ரவுடியான இவர் மீது ஆறு கொலை வழக்குகள் உட்பட பல வழக்குகள் இருந்தன. ஜாமீனில் வெளியே வந்த ரவி தனது நண்பர் பரிதா அந்தோணி ஸ்டீபனுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பைக்கில் சென்றார். வானரப்பேட்டை பகுதியில் அவர்களை வழிமறித்த கும்பல் இரண்டு பேரையும் நாட்டு வெடிகுண்டு வீசியும் கத்தியால் சரமாரியாக குத்தியும் படுகொலை செய்தனர். இவ்வழக்கில் முப்பத்தி ஓரு பேரை போலீசார் கைது செய்தனர். வழக்கு விசாரணை புதுச்சேரி மூன்றாவது கூடுதல் கோர்ட்டில் நடந்தது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி சந்திரசேகர் குற்றவாளிகள் மீதான குற்றங்களை நிரூபிக்க தவறியதால் முப்பது பேரை விடுதலை செய்து உத்தரவிட்டார். வெடிகுண்டு தயாரித்த பிரேம் என்ற குற்றவாளிக்கு மட்டும் ஏழு ஆண்டு தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார். கோவை மாநகர போலீசார் திருடு போன மற்றும் காணாமல் போன மொபைல் போன்களை கண்டறிய தனிப்படை அமைத்தனர். தனிப்படையினர் நூற்று அறுபத்தி எட்டு மொபைல் போன்களை கண்டுபிடித்தனர். இவற்றில் ஒரு சில மொபைல் போன்கள் தமிழகத்திலும் வெளி மாநிலங்களிலும் கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மொபைல் போன்களை கமிஷனர் பாலகிருஷ்ணன் உரியவர்களிடம் ஒப்படைத்தார்.
இல்லை, இன்னைக்கு ஒரு நூற்றி அறுபத்தெட்டு ஃபோன் காணாமல் போனது, அதே போல் திருட்டு போன செல்ஃபோன்கள் வந்து இன்னைக்கு உரியவர்களிடம் ஒப்படைச்சிருக்கிறோம். இதில் ஒரு சில ஃபோன்கள் தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டிலேருந்து ரெக்கவர் பண்ணியிருக்கு, ஒரு சில ஃபோன்கள் வந்து அண்டை மாநிலங்களில் இருந்தும், ஒரு சில ஃபோன்கள் வந்து தூரத்தில் இருந்தும் ரெக்கவர் பண்ணியிருக்கிறோம். இதில் இந்த காணாமல் போன செல்ஃபோன்களை பொறுத்த வரைக்கும் எவ்ரி வீக் அதை ரிவ்யூ பண்ணுறோம். அதே போல் நேஷ்னல் லெவலில் ஒரு வெப்சைட் இருக்குது, அதுலேயும் அதை என்ட்ரி போட்டு அதில் யார் வேணாலும் போடலாம், போலீஸ் மட்டும் இல்லை, இப்போ பொதுமக்களும் அவங்களுடைய ஃபோன் ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன் வரணும்னு கூட தேவையில்லை, அதிலே அவங்களே என்ட்ரி போடலாம். என்ட்ரி போட்டாங்கன்னா அது அந்த ஃபோன் வந்து வேறு எங்கேயாவது பயன்பாட்டுக்கு வரும்போது காவல்துறை மூலமாக அதை ரெக்கவர் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இது போல் எஃப்ஐஆர், சிஎஸ்ஆர், அது தவிர பொதுமக்கள் என்ட்ரி போடக்கூடிய இது, இதில் எல்லாமே காவல்துறை இன்டர்வீன் பண்ணி அந்த ஃபோன்களை நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்கோம். இதில்.
அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மீது முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இவ்வழக்கு கோவை நீதிமன்றத்தில் நடக்கிறது. வழக்கு விசாரணைக்காக கே சி பழனிசாமி கோவை நீதிமன்றம் வந்தார். வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் புறக்கணிப்பு போராட்டத்தால் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது.
ஒரு கட்சியினுடைய தலைவர், அதிமுக கட்சிக்கு இவர் பொதுச் செயலாளர். அந்த சிபி ராதாகிருஷ்ணன் தோல்வியடைந்த அந்த தேர்தலில் வெற்றி பெற்றது அதிமுக. ஆனால் இன்றைக்கு அண்ணாமலை ஐம்பதாயிரம் ஓட்டு குறைச்சி வாங்கியிருக்கலாம். ஆனால் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. முந்தைய தேர்தலில் அன்று மூன்றாவது இடம் பெற்றிருந்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு அதிமுக தலைவராக திமுக வென்றதற்கு இவர் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாரா? அதிமுக பெற்ற வாக்குகள் இரண்டு லட்சத்துக்கு மேலான வாக்குகள் இன்றைக்கு திமுகவுக்கு சென்று மடைமாறி இருக்கிறது, சென்றிருக்கிறது. அதற்கு தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கிறாரா? ஒரு அதிமுக கட்சியினுடைய தலைவராக அவர் கூனி குறுகி இருக்கணும். அதாவது இந்த இடத்துல கோவையில் ரெண்டு லட்சம் வாக்குகள் குறைந்திருக்கிறது, அது எப்படி அந்த வாக்குகள் குறைந்தது என்பதை பரிசீலித்து கட்சியை பலப்படுத்துகிற நடவடிக்கைகள் எடுப்போம் என்பது அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு உண்டான சிந்தனையாக, பேச்சுக்களாக, எண்ணங்களாக அவருக்கு வந்து இருந்திருக்கணும். அப்போ அவருடைய அண்ணாமலைக்கு ஓட்டு குறைஞ்சிருச்சுங்க, அதில் நான் சந்தோஷம் என்று அவர் வெளிப்படுத்துகிற பேச்சு திமுக வெற்றிக்கு அவர் மகிழ்ச்சி தெரிவிப்பதாகத்தான் அமைஞ்சிருக்கு. ஜானகி அம்மாள் வாலண்டியராக, ஜெயலலிதா அம்மா வந்து இல்லை நீங்கள் இருங்க, கட்சியினுடைய தலைவராக இருங்க என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் உடல்நிலை கருதி அவர்கள் ஒதுங்கி கொண்டார்கள். ஆனால் அதனால் ஜெயலலிதா அம்மா ஜானகி அம்மாவோடு அந்த ஜானகி அணியில் பயணித்தவர்களை யாரையும் அவர் புறக்கணிக்கலை, அனைவரையும் ஒருங்கிணைத்தார். இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கு இணைய மறுத்த அல்லது இணைப்புக்கு முன் வராத Thiru R M Veerappan, Ponnaiyan, Kalimuthu, P H Pandian போன்றவர்களை எல்லாம் கூட பின்னாட்களில் வரவழைத்து அவர்களையும் கட்சியில் இணைத்து, இன்னும் சொல்ல போனால் காளிமுத்தை விட ஜெயலலிதா அம்மாவை தரக்குறைவாக விமர்சித்தவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் அவரை சபாநாயகராக அமர வைத்து இந்த சட்டமன்றத்தில் வணக்கம் செலுத்தினார். அப்போ எல்லோரையும் அரவணைக்கிற பண்பு அந்த தலைமையில் இருக்கிறவங்களுக்கு இருக்கணும். திரு எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பண்பு இல்லை. இன்னும் அவர் அந்த கிளை செயலாளர் அளவில் தான் அவருடைய சிந்தனை ஓட்டம், என்ன ஓட்டங்கள் இருக்குது. இல்லை, எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக இருக்கிறதுக்கு அவங்க அப்பா கற்பனை கவுண்டர் சொத்து அல்ல அதிமுக. அதிமுகங்கிறது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சொத்து, ஒன்றரை கோடி தொண்டர்களது சொத்து. அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொல்லிட்டா அதுதான் முடிவு என்பதெல்லாம் வந்து கிடையாது. அடுத்து திருமதி சசிகலா அவர்கள் சந்திக்கலாம் என்கிற ஒரு சந்திப்பதற்கு சில செய்திகள் வந்து வந்த வண்ணம் இருக்குது. விரைவில் அந்த சந்திப்புகள் வந்து நடக்கலாம். அடுத்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல் முடிந்ததற்கு பிறகு தமிழ்நாடு எங்கும் இருக்கிற ஒன்றுபட்ட அதிமுக, வலிமையான அதிமுக தேவை என்று நினைக்கிற அதிமுக முக்கியஸ்தர்களோடு சென்னையில் ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் உடுமலை ரிங் ரோட்டில் யானை தந்தம் மான் கொம்புகள் கடத்தி செல்வதாக காங்கேயம் வனச்சரகர் மோனிகாவுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து வனச்சரகத்தினர் தாராபுரம் உடுமலை ரோட்டில் நின்ற நான்கு பேரிடம் விசாரித்தனர். கொடைக்கானலில் இருந்து யானை தந்தம் மற்றும் மான் கொம்புகளை தாராபுரம் பகுதியில் விற்பனைக்கு கொண்டு சென்றதை ஒப்புக்கொண்டனர். இவ்வழக்கில் தாராபுரம் அலங்கியத்தைச் சேர்ந்த ரமேஷ், பழனி குதிரை ஆறு பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி, தேனரசு, பழனி பாப்பம்பட்டியைச் சேர்ந்த செல்வராஜ் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரண்டு தந்தங்கள், இரண்டு மான் கொம்புகளை பறிமுதல் செய்தனர். தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாண்டியன் மன்னார்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். முதல்வர் ஸ்டாலினின் மௌனத்தால் காவிரி உரிமை பறிபோகும் ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக வேதனை தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் காவிரி டெல்டா வரலாறு காணாத வறட்சியை சந்தித்து வருகிறது. குறுவையை முற்றிலும் இழந்த நிலையில் சம்பா சாகுபடியும் இந்த ஆண்டு கேள்விக்குறியாக இருக்கிறது. கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து ஒரு வார காலமாக காவிரியின் அனைத்து துணை நதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கர்நாடகாவில் கட்டப்பட்டிருக்கிற அனைத்து அணைகளும் தொண்ணூறு சதவீதம் தண்ணீர் நிரம்பிவிட்டது. தமிழ்நாட்டிற்கு ஜூன் ஜூலை மாதத்திற்கு நாற்பத்தி நாலு டிஎம்சி தண்ணீரை கர்நாடகம் வழங்க வேண்டும். ஆனால் இதுவரையிலும் கர்நாடக அரசு வழங்கவில்லை. காவிரி மேலாண்மை ஆணையமும் அதற்கான எந்த உத்தரவுகளும் பிறப்பிக்கவில்லை. தமிழ்நாடு அரசு மாதந்தோறும் பெற வேண்டிய தண்ணீரை கூட பெற்றுத்தராமல் முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக காவிரி டெல்டாவை புறக்கணித்து விட்டார். விவசாயிகளுக்கு முன்னுக்கு பின் முரணான உண்மைக்கு புறம்பான திட்டங்களை சொல்லி விவசாயிகள் பாதிப்புகளை திசை திருப்ப முயற்சி எடுக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு காவிரி நீரை பெறுவதற்கான நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும்.
கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பிரதமரை சந்தித்து மேகதாட்டு அணை கட்டுவதற்கு உடன் அனுமதி தர வேண்டும் என்று கோரிக்கை மனு அளித்திருக்கிறார். அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிரதமர் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சகங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்துள்ளதாக வெளிவந்திருக்கிற செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. பிரதமரும் கர்நாடக முதலமைச்சரை சந்தித்து மேகதாட்டு அணைக்கு கோரிக்கை மனுவை பெற்றதே உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகும். நான் அது குறித்து அமைச்சகங்களோடு விவாதிப்பேன் என்று சொல்லுகிற அளவில் பிரதமரும் மறைமுகமாக கர்நாடகாவிற்கு ஆதரவாக மேகதாட்டு அணை கட்ட துணை போகிறாரோ என்று அஞ்ச தோன்றுகிறது. இது குறித்து தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடாமல் ஒட்டுமொத்தமாக காவிரி உரிமை பெற்ற உரிமையும் பறிகொடுக்க போய்விட்டாரோ என்று அஞ்ச தோன்றுகிறது.
புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசு நிறுவனமான ஜிப்மர் மருத்துவமனையில் தினமும் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் வரை பொதுமக்கள் சிகிச்சைக்காக வருகின்றனர். மருத்துவத்துறையில் எந்த ஒரு புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்தாலும் முதலில் அவை ஜிப்மரில் மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட்டு நோயாளிகளுக்கு தரமான சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இங்கு பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நோயாளிகள் இங்கு தரமான சிகிச்சை எடுத்து செல்கின்றனர். இப்படி பெயர் பெற்ற ஜிப்மர் மருத்துவமனை சமீப காலமாக பல்வேறு முறைகேடுகளில் சிக்கி தவிக்கிறது. தன்னாட்சி நிறுவனமாக தகுதி பெற்ற ஜிப்மர் மருத்துவமனை தற்போது நோயாளிகளை மருந்து மாத்திரைகள் உட்பட அனைத்தையும் வெளியில் வாங்கி வர சொல்லும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இங்கு பணிபுரியும் செக்யூரிட்டிகள் பாதுகாவலர் வேலை மட்டும் பார்க்காமல் நோயாளிகளுக்கு இரத்த டெஸ்ட் எடுப்பது, குளுக்கோஸ் போடுவது, நோயாளிகளுக்கு பணிவிடைகள் செய்வது உள்ளிட்ட பணிகளை செய்கின்றனர். இந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தும் வகையில் ஆம்புலன்ஸ் டிரைவர் இல்லாததால் விபத்தில் சிக்கிய ஒருவரை மருத்துவமனையின் ஒரு பிரிவில் இருந்து அவசர பிரிவுக்கு செக்யூரிட்டி ஆம்புலன்ஸில் கொண்டு சென்றார். ஆம்புலன்ஸில் சென்ற நோயாளியை இறக்கி அவரை வார்டில் அனுமதிக்கும் வரை செக்யூரிட்டியை அனைத்து வேலைகளையும் செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டார். ஜிப்மரில் தொடரும் முறைகேடுகளுக்கு மருத்துவமனை நிர்வாகம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
செக்யூரிட்டி தானே அப்போ, செக்யூரிட்டி தாங்க.
செக்யூரிட்டி தான். இப்போ என்ன பண்ணுறீங்க?
ஷிஃப்டிங்க்கு வண்டி ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க எங்களை.
இதுக்கு தனியாக ஒரு ச சம்பளம் கொடுப்பாங்களா?
அதெல்லாம் கூட இது இப்போ வந்துக்கிற சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்க மாட்டானுங்க.
ஆ
வந்துக்கிற சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க.
ஆ இல்லை, எந்த இதில் அவங்க இப்போ ஆம்புலன்ஸ் ஓட்டுறீங்க, திடீர்னு இப்போ ஏதோ ஒன்றுன்னா இப்போ எப்படி நீங்கள் பதில் சொல்லுவீங்க?
ஷிஃப்டிங் மட்டும்தான் அது. இங்கே இப்போ அங்கே இதில் இருக்கிறாங்க ஒரு நான் மூன்று ஒரு ஆள். அவர் எதனா ஒரு கம்ப்ளைண்ட்னா அவர் வந்து பார்க்குறாரு, அவர் போய்டுவார். ஷிஃப்டிங் மட்டும்தான். டெத்துக்கு அந்த இதுலாம் அவங்கள அவங்க போகிறாங்க. இது மட்டும் தான் போட்டு வச்சுருக்காங்க.
கொரோனா டைமில் பேட்டரி வண்டி ஆரம்பித்தாங்க, உங்களை அப்படியே வந்து இப்போ இதுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஆ.
அடுத்தது டெத் வண்டி இறக்குவாங்க. வாங்க.
புதுச்சேரியில் பிரெஞ்சியர் காலத்தில் திருவிழாக்களின் போது சேவல் சண்டை போட்டி நடத்தப்பட்டு வந்தது. சேவல்கள் துன்புறுத்தப்படுவதாக எழுந்த புகாரின் பேரில் அந்த போட்டிகள் காலப்போக்கில் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் தேங்காய்த்திட்டு பகுதியைச் சேர்ந்த ஒருவர் சேவல் சண்டையை மீண்டும் நடத்த அனுமதிக்க கோர்ட்டில் மனு செய்திருந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நிபந்தனைகளுடன் சேவல் சண்டை நடத்த அனுமதி வழங்கினர். இதையடுத்து மேட்டுப்பாளையம் வாகன முனையத்தில் சேவல் சண்டை இன்றும் நாளையும் நடக்கிறது. சேவல் போட்டி பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்று மீண்டும் நடக்கிறது. சேவல் போட்டியில் பங்கேற்க கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இருந்து பலர் சேவல்களுடன் பங்கேற்றனர். வெற்றி பெறும் சேவலுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது.
இதை வந்து நாங்கள் பரம்பரை வளர்த்துனுக்குறோம். இதை எப்படியோ நாங்கள் டோர்னமெண்ட்டுக்கு நடத்துகிறோம். அன்னைக்கு சிஎம் நடத்துனாங்க இல்லையா, இப்போ நம்ம சிஎம்கிட்ட போய் கேட்போம்ன்றது நாங்கள் போராடி ஆர்டர் வாங்கிட்டு வந்து சிஎம் பண்ணுறது இதில் நாங்கள் நடத்துகிறோம். ரெண்டாவது வந்து பாண்டிச்சேரி மட்டும் இல்லைங்க, இதில் வந்து ஒரு பத்து மாநிலம் கலந்துக்குது. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, ஊபி, டெல்லி, இது கராப்பி, மணிப்பூர், இல்லை ஒரு பத்து ஸ்டேட்ல இது வந்து இப்போ கலந்துக்கிறாங்க, கலந்துன்னு இருக்கிறாங்க. நைட்டே வந்து தங்கிட்டாங்க எங்களுக்கோசம், எங்கள் விளையாட்டுக்கு. ஏன்னா அவ்வளோ ஆர்வம் எங்கள் விளையாட்டுல இருக்குது. இது ஒரு சில மக்களுங்களுக்கு இது ஒரு குற்றம் இதாக தெரியுது. அதை போக்குறதுக்கு தான் நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டை கேட்டு பாண்டிச்சேரியில் இன்னைக்கு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு வச்சது இதுல வந்து கத்தி கட்டுறதோ, கேம்லிங் விளையாடுறதோ, சூதோ எதுவுமே கிடையாது. நீங்க எங்க வேணாலும் போய் பார்க்கலாம். இப்ப இவ்வளோ டீம் விளையாடுது இல்லையா, எதுல வேணாலும் நீங்க போய் செக் பண்ணிக்கலாம். இந்த மூணுமே இதுல கிடையாது. எங்களுக்கு டோர்னமெண்ட்ல கெலிச்சா இந்த தவளை கப்பு கொடுப்பாங்க, அது நாங்க சாவர வழி வச்சுக்கோங்க வீட்டுல. அது ஒண்ணுதான் இதை விளையாட்டு பாரம்பரியமா வளர்த்துனுக்குறோம். இந்த இனம் அழிஞ்சா நாட்டுக்கோழி இனமே அழிஞ்சிரும். எங்களுக்கு வந்து தொடர்ச்சியா அரசாங்கத்தோட சேர்ந்து நாங்க ஒத்துழைப்போம். அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கின்னு ஒரு விழாவா இதை நடத்துறதுக்கு நாங்க அரசாங்கத்துக்கிட்ட நாங்க போவோம்.
நடந்த டோர்னமெண்ட் சின்ன திரும்பி நடத்தும் டோர்னமெண்ட்டுக்காண்டி வந்திருக்கோம். இப்போ வந்ததுல நம்ம சேவலுக்கு வந்து ரெண்டு சேவல் முதல்ல சிறப்பாக பந்து அடிச்சிருக்கு. ஒன்று ஆறு நிமிஷம் அடிச்சிருக்கு, ஒன்று ஒரு தண்ணி அஞ்சு நிமிஷத்துல பந்து அடிச்சிருக்கு. அந்த சண்டையை பார்த்து நல்லா கூட்டம் வந்திருக்கு. கூட்டம் விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிப்பா. எல்லா மாவட்டங்களையும் சண்டை நடக்குது. புதுச்சேரியில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம்னாலும் நல்ல க்ரௌடு வந்திருக்கு, நல்ல வரவேற்பு இருக்கு, மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கு. சேவலும் அதிகமாக வந்திருக்கு. அவர் சின்ன தம்பி வந்து ஒரு நல்ல சோக்காளி, அவருக்காண்டியே நிறைய சேவல்கள் வந்திருக்கு. பழக்க வழக்கத்துக்காண்டி நிறைய சேவல்கள் வந்திருக்கு. பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இப்போ பரம்பரை பரம்பரையாக தாத்தா அப்பா எல்லாம் வளர்த்துட்டு வராங்க. அதே ஆசை வந்து எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்ததுனால எங்களுக்கும் இதில் ஒரு ரொம்ப ஆர்வம். எங்கே சண்டை நடந்தாலும் நாங்கள் போயிட்டு டீமாக போயிட்டு நாங்கள் கலந்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நாங்கள் வந்து தயார்னு பார்த்தா இருபத்தோரு நாள் நாங்கள் தயார் பண்ணுவோம்.
நார்மலாக இருக்கிற டைமில் நாங்கள் கம்பு கேவுரு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தயார் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா இது யாக்குத்து, இது கதர் யாக்குத்து, இது இது சின்ன பட்டா தான். இது இதுக்கேற்ற சேவல் நாங்கள் இப்போ தேடின்னு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் இப்போ ஜதை பண்ணிட்டு நாங்கள் சண்டை விட ரெடியாக இருக்கோம். பரவாயில்ல, நல்ல கூட்டமாக இருக்குது. இங்கே கலந்துக்கிறது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. பார்க்கலாம், கண்டிப்பாக வின் பண்ணுவோம். ஒரு இருபது சேவல் மேலே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா வெற்றி பெற்று சந்தோஷமாக போவோம்னு எதிர்பார்க்குறேன். லைனேஜ் எங்ககிட்ட இருக்குது. அதை தொடர்ந்து நாங்கள் வந்து ப்ரீட் பண்ணி சண்டை விட்டுட்டே தான் இருப்போம். காலத்துக்கும் அந்த சண்டை எங்ககிட்ட இருந்து போகாது.
இதுல ஆயுதம் பயன்படுத்த மாட்டோம். ஆமா, சின்ன பயிற்சி வந்து இயற்கையாவே அதுக்கு பயிற்சி உண்டு. இதுக்கு வந்து நல்ல லைனேஜ்னு சொல்லிட்டு ஆண் பெண் மட்டும் நாங்க தேர்ந்தெடுத்து முறையான முறையில தேர்ந்தெடுத்து பயன்பட்டு போடுவோம். மற்றபடி இதுல வந்து நாங்க எதுவும் வந்து ஆயுதம் பயன்படுத்துறதோ, போதை மருந்தோ, ஊசியோ, இல்ல இதுக்கான சூதோ, இந்த பணம் கட்டுறதோ அதுக்கெல்லாம் இல்லை. இங்க வந்து விழால வந்து எங்களுக்காக கப்பு கொடுப்பாங்க, அந்த கப்புக்காக தான் இங்க வர்றது. மற்றபடி இது சூதுக்காகவோ போதைக்காகலாம் இங்க வர்றது கிடையாது.
பல்லடம் அருகே காரணம்பேட்டையில் உழவர் தியாகிகள் தின விழா உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து தலைமையில் நடைபெற்றது.
மாநில அரசு நெல்லுக்கு விலை உயர்த்தி கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள். அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொன்ன கரும்பு நெல்லுக்கு விலை உயர்வு கொடுப்பதை பற்றி சொல்லியிருந்தார்கள். ஆனால் நிறைவேற்றப்படவே இல்லை. இப்பொழுது கண் துடைப்பிற்காக ஒரு சிறிய விலையேற்றத்தை நெல்லுக்காக சொல்லியிருக்கிறார்கள். அது ஏற்புடையதல்ல, கட்டுப்படியாகிறதல்ல. எனவே நெல்லுக்கும் கரும்புக்கும் கட்டுப்படியாகிற விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற பணியாளர்கள் வேளா வேளாண் பணிகளுக்கும் அவர்களை அனுப்ப வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாமாயில் இறக்குமதியை நிறுத்தி தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகள் விநியோகித்து விவசாயிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் தென்னை விவசாயிகள் இப்பொழுது பேராபத்தில் இருக்கிறார்கள், அதிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியும். அதே போல சின்ன வெங்காயம் உற்பத்தி செய்கிற தமிழக விவசாயிகள் அவர்களுடைய ஏற்றுமதி கட்டுப்பாட்டால் விலை வீழ்ச்சி அடைந்து மிகவும் கஷ்டப்படுகிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. வெங்காயத்தை ஏற்றுமதி செய்வதை பொறுத்தவரை பெரிய வெங்காயம்தான் இந்தியா பூராவிலும் இருக்கிறது. அதுதான் மக்களுக்கு அதிகப்படியான பயன்பாட்டுக்குரியது. சிறிய வெங்காயம் தமிழகம், கர்நாடகாவில் ஒரு பகுதியிலே தான் இருக்கிறது. எனவே அதற்கு தடை விதிப்பது நியாயமானதல்ல. எனவே அந்த தடையை இப்பொழுதும் நீக்க வேண்டும். அதே போல இந்த ஆனைமலையாறு நல்லாறு போன்ற திட்டங்களை உடனடியாக விவசாயிகள் அமைப்பை சேர்ந்தவர்கள் கொண்ட ஒரு குழுவை நியமித்து அதற்குண்டான பேச்சுவார்த்தையாக இருந்தாலும், கேரளாவோடு பேசுவதாக இருந்தாலும், திட்டமிடுவதாக இருந்தாலும் ஒரு குழுவை நியமித்தால் அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், விவசாய சங்க தலைவர்கள் உள்ளிட்ட ஒரு குழுவை உடனடியாக நியமித்து அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்களை ஆய்ந்து உடனடியாக செயல்படுத்த முயற்சி எடுக்க வேண்டும். அதே போல நீர்நிலைகளை தூர்வாரும் திட்டமாக இருந்தாலும், குளம் குட்டைகளை பாதுகாப்பதாக இருந்தாலும் கூட இந்த அரசு நிதி ஒதுக்குவதுதான் தெரிகிறதே ஒழிய அது பயன்பாட்டுக்கு வந்ததாக தெரியவில்லை. இடையிலேயே எங்கேயோ அந்த பணம் பதுங்கி விடுகிறது. அந்த நிலை மாற வேண்டும். போதையை பொறுத்தவரை, கள்ளச்சாராயத்தை பொறுத்தவரை இவ்வளவு நடந்த பிறகும் கூட உடுமலைப்பேட்டையிலும் சிதம்பரத்திலும் காட்டுமன்னார் கோயிலும் மறுபடியும் கள்ளச்சாராயம் குடிக்கிறார்கள். அதை விட கொடுமை, ஒரு செயல்படாத பெட்ரோல் பங்கில் இரண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் உயிர்கொல்லி மருந்து பதுக்கி வைக்கப்படுகிறது என்றால் இந்த அரசும் போலீஸும் என்ன செயல்படுகிறது? மிக கேவலமாக இருக்கிறது. எனவே அதில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர்கள் இன்றைக்கு வேலைக்கு போகிற கூலியாளிலிருந்து சாதாரண பள்ளி மாணவர்கள் வரை இந்த போதை பழக்கம் பழகி ஒரு இளைய தலைமுறை பாழாய் கொண்டிருப்பதை இவர்கள் சாராய கம்பெனி லாபம் அடைவதற்குத்தான் நினைக்கிறார்களே ஒழிய, அதில் வருகிற வருமானத்தைத்தான் நினைக்கிறார்களே ஒழிய, ஒரு சமுதாயம் கெட்டு சீரழிகின்றதை இவர்கள் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. அதை நிறைவேற்ற வேண்டும். எனவே நீர்ப்பாசன திட்டமாக இருந்தாலும், விவசாய விளைபொருளுக்கு விலை நிர்ணயிக்கிற திட்டமாக இருந்தாலும், பாமாயில் இறக்குமதி நிறுத்தி தேங்காய் எண்ணெய் விநியோகிக்கிற திட்டமாக இருந்தாலும் கூட இவைகளையெல்லாம் நிறைவேற்றுகிற பொறுப்பும் அதிகாரமும் மத்திய அரசும் எடுக்கிறது. எனவே இன்றைக்கு மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் அவர்கள் மூலமாக மத்திய அமைச்சர், பிரதமர் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களோடு கலந்து உரையாடி எங்களுடைய கோரிக்கையை சொல்வதற்கு, இந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கு பிரதமரை சந்திக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறோம்.